செம்ம சீனுங்க இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடு வந்து பயங்கரமாக இருந்தது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட குமரன் வந்து எல்லாத்துக்குமே ரெடி ஆகிட்டுருக்காரு. நைட்டும் பகலும் தைக்கிறாரு. நம்மளோட விஜய் அப்புறம் நிவின் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் லாஸ்ட்டு போர்ஷனில் வந்து சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி பைக்கில் போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு விஜய் வந்து சொல்லலை. மாமா பற்றி காவேரி பேசிகிட்டே வராங்க. மாமா எங்கே இப்படி பண்ணுறாங்க, வளைகாப்பு பக்கத்தில் வச்சுட்டு எதுக்கு இவர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிட்டு வராங்க. அவர் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்றாரு, அமைதியாக வந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தான் தெரியுமே அப்படிங்கிறது இருக்குது. பேசாமல் வாக்கை வேறு காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க பேசிகிட்டே வராங்க. நிச்சயமாக வந்து இது சூப்பரான ஒரு இது. பைக்கில் வந்து ரொம்ப நாள் கழித்து போயிட்டுருக்காங்க இல்லையா, அதை பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்தது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எடிட்டர், அதாவது மகாநதி டீம்லேருந்து வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்னடா அப்படின்னா, விஜய் காவேரி பைக்கில் போகிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு இங்கிட்டு வர்றேன், செம்ம இது சீரியலில் இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. இவங்க பைக்கில் போகிறது எங்கே போகிறாங்கன்றது நாளைக்கு தெரிய வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது மண் இப்போ தாங்க புரியுது எனக்கு. திங்கக்கிழமை வந்து டைம் சேஞ்ச் இல்லையா, அதுக்கு தாங்க பயங்கரமான ட்விஸ்ட்டில் வந்து நிறுத்திருக்காங்க. எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு இதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. சரி, எது எப்படியோ நம்ம டைம் சேஞ்சை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். எப்படினாலும் மகாநதியை அப்படி இப்படி பந்தாடிட்டு தான் இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் சீரியல் பார்த்து தான் தீருவோம் நம்ம அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா.